இன்று திருவிதாங்கூர் சகோதரிகளில் மூத்தவராக விளங்கிய நடிகை லலிதா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள். தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி நான்கு மொழிகளிலும் நடித்து தனித்துவமான இடத்தை பிடித்த மிகச் சில முன்னோடி நடிகைகளில் ஒருவர் லலிதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு ஆதித்தன் கனவு திரைப்படத்தின் மூலம் வெள்ளித்திரைக்கு அறிமுகமான அவர் குறைந்த எண்ணிக்கையிலான படங்களில் நடித்திருந்தாலும் ஒவ்வொன்றும் தனித்துவமான கலைநயத்திற்காக பேசப்பட்ட படங்களாக இன்று வரை நினைவில் உள்ளன. திருவிதாங்கூர் சகோதரிகள் என்றழைக்கப்பட்ட லலிதா, பத்மினி, ராகினி மூவரில் நடனத்தின் நுட்பங்களிலும் உணர்ச்சி வெளிப்பாடுகளிலும் நேர்த்தி கொண்டவர் லலிதா. அவருடைய நடனம் அழகும் அடக்கமும் கலந்த தனித்துவ பாணியை கொண்டது. இதனால் அவரை அடிப்படையாக நடன அழகில் வடிவமைக்கப்பட்ட பல கதாபாத்திரங்களுக்கு இயக்குநர்கள் விரும்பி தேர்ந்தெடுத்தனர். தமிழில் தூக்கு தூக்கி, ஓர் இரவு, மருமகள், காவேரி, சிங்காரி, கணவனே கண்கண்ட தெய்வம், பாரிஜாதம், மந்திரி குமாரி, வனசுந்தரி, திகம்பர சாமியார் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் லலிதா காட்டிய காட்சி பொலிவு, சாயல், மேனித்தனமான நடிப்பு ரசிகர்களின் மனதில் ஆழமான ஓர் அடையாளத்தை உருவாக்கியது. மலையாள திரைப்படத்திலும் அவர் தனக்கென ஒரு தனி தடத்தை பதித்து வைத்தார். வெள்ளி நட்சத்திரம், அம்மா, காஞ்சனா, பூந்ததிர், மின்னல் படையாளி, அத்தியாபிகா போன்ற படங்கள் அவருடைய கவர்ச்சியான திரைநடிப்புக்கு சாட்சியாக இருந்து வருகின்றன. தெலுங்கிலும் இந்தியிலும் குறிப்பாக தேவதாஸ் உள்ளிட்ட படங்களில் அவர் நடித்த கதாபாத்திரங்கள் குறிப்பிடத்தக்கவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு நவம்பர் இருபத்தொன்று அன்று லலிதா மறைந்தாலும் அவரின் கலைநயம், நடன அழகு, வெள்ளித்திரையில் பதித்த கம்பீரம் காலத்தால் அழியாதவை. தமிழ் சினிமாவின் பொற்காலத்தை நினைவூட்டும் விளக்காய் லலிதா இன்று வரை மரியாதையோடு நினைவு கூறப்படுகிறார்.